தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடித்து 55க்கும் மேற்பட்டோர் பலியாயிட்டாங்க. பலி எண்ணிக்கை 60 நெருங்கும். இப்போ இந்த கள்ளச்சாராய விவகாரத்துல திமுக அரசு என்ன சொல்லுது? கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தோர் குடும்பத்திற்கு ஒரு ஒரு குடும்பத்துக்கும் 10 லட்சம் ரூபாய் பணம் தருவோம், நஷ்ட ஈடு கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி இழப்பீடு மாதிரி தரோம்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப இந்த 10 லட்சம் ரூபாய் பணம் அப்படிங்கிறத திமுக அரசு உண்மையிலேயே அந்த குடும்பத்துக்கு நிவாரணமா கொடுக்குறாங்களா, இல்ல அந்த 10 லட்சம் பணம் கொடுத்து குடும்ப உறுப்பினர்களோட வாயை அடைக்கிறாங்களா, பணத்தை கொடுத்து அவங்கள அடைக்கிறாங்களா? ஸோ இந்த ரெண்டு பாயிண்ட்டை நாம யோசிக்கணும். திமுக ஆட்சியில தாங்க எப்பொழுதுமே கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழக்கும் சம்பவம் அப்படிங்கிறது நடக்கும். இதற்கு முன்னால அதாவது 1996 to 2001 அந்த டைம்லயும் தமிழ்நாட்டுல கள்ளச்சாராயம் குடித்து பல பேர் உயிரிழந்திருக்காங்க. அதற்கு பிறகு 2006 to 2011 அந்த டைம்லயும் கள்ளச்சாராயம் குடித்து தமிழகத்துல பலர் உயிரிழந்திருக்காங்க. இப்பயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த 2021க்கு பிறகு ஏற்கனவே கடந்த வருடம் வந்து Villupuram த்துல ஒரு முறை கள்ளச்சாராயம் குடித்து கிட்டத்தட்ட 40 பேருக்கு மேல இறந்து போனாங்க. இப்போ அடுத்ததாக கள்ளக்குறிச்சியில, இப்ப கள்ளக்குறிச்சியில இது வரைக்கும் 55 பேர் இறந்திருக்காங்க. அதே போல நேற்று ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னா, Villupuram மாவட்டத்துல கச்சிராப்பாளையம் என்ற ஒரு ஊர்ல மறுபடியும் விஷசாராயம் குடித்து 3 பேர் உயிரிழந்திருக்காங்க. ஆக மொத்தம் பலி எண்ணிக்கை 58. கள்ளக்குறிச்சியில 55 பேரு, Villupuram த்துல ஒரு 3 பேரு. இப்போ இந்த கள்ளச்சாராய விவகாரத்துல வந்து பாத்தீங்கன்னா திமுக அரசு வந்து நாங்க என்னமோ வந்து கள்ளச்சாராயத்தை முழுமையாக ஒழித்து விடுவோம், கடுமையான நடவடிக்கை எடுப்போம், இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவோம் அப்படின்லாம் இவங்க பேசிட்டு இருக்காங்க. இவங்க இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குன ஆள் யாருன்னா இந்த டிடிஎஃப் வாசனு, அப்புறம் யூடியூப்ல பேசக்கூடிய நபர்கள், சோசியல் மீடியால மீம்ஸ் போடுறவங்க, ஃபேஸ்புக்ல இந்த மாதிரி வந்து கருத்துக்களை தெரிவிக்கிறவங்க, ட்விட்டர்ல கருத்து போடுறவங்க, இவங்க மேலதான் வந்து இரும்பு கரம் கொண்டு திமுக அரசு நடவடிக்கை எடுக்குமே தவிர, அவங்கள ஒடுக்குவாங்களே தவிர, உண்மையிலேயே மக்களை கொல்றவங்க, மக்களை கொள்ளையடிக்கிறவங்க இவங்க மேல எந்த நடவடிக்கையும் திமுக எடுக்காது. இந்த திமுக கட்சிக்காரங்க தான் வந்து இந்த கள்ளச்சாராய விவகாரத்துல தொடர்புல இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் இருக்கு. அந்த கள்ளச்சாராய விவகாரத்துல குற்றம் சாட்டப்பட்டு முக்கியமான ஒரு நபர், அதாவது இது வரைக்கும் நான் சாராயமே குடிச்சது இல்லைங்க, 25 வருஷமா கள்ளச்சாராயம் காய்ச்சிக்கிட்டு இருக்கேன், நான் சாராயமே குடிச்சது இல்லைன்னு சொன்ன அந்த நபர், அவர் தான் வந்து மெயின் ஆளு இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சறதுல. அவரோட வீட்டுல ஸ்டாலினோட ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கு. மீடியா வந்து அவரோட வீட்டுக்குள்ள நுழையிறாங்க, கதவுலயே ஸ்டாலின் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கு. அவர் திமுக கட்சியை சேர்ந்தவர். இதுல இன்னும் வந்து இந்த திமுக அரசோட கேவலமான, எப்படி சொல்றது, மக்களை வந்து கொன்று குவிக்கக்கூடிய ஒரு அரசாக இந்த திமுக அரசு இருக்கிறது. அதற்கு எடுத்துக்காட்டா இன்னொரு சம்பவம் என்ன அப்படின்னா, kallakuruchi மாவட்டத்தோட முன்னாள் எஸ்பி, இப்ப இருக்கிற எஸ்பி ஜெயச்சந்திரன், அதற்கு முன்னால மோகன்ராஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எஸ்பி இருந்தார். அந்த எஸ்பி இருக்கும்பொழுது அவர் வந்து ரொம்ப நல்ல எஸ்பி. அவர் போற இடத்துலலாம் வந்து சிறப்பான காவல்துறை அதிகாரியா வந்து நிறைய நிறைய நல்ல பேர் வாங்கியிருக்காரு, அவார்ட்லாம் வாங்கியிருக்காரு. இந்த மாதிரி அவர் எங்கெல்லாம் பணியாற்றியிருக்காரோ அங்கெல்லாம் நல்ல பேர் வாங்கின மோகன்ராஜ் என்ற அந்த எஸ்பி கள்ளக்குறிச்சிக்கு வந்து அவரை கொண்டு வந்து அவரை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க. அப்பொழுது kallakuruchi பகுதிகளில் அதிகமாக கள்ளச்சாராயம் இருக்கு, இந்த கல்வராயன் மலை பகுதிகளில் கள்ளச்சாராயம் அதிகமாக காய்ச்சுறாங்க, இந்த kallakuruchi மாவட்டம், Villupuram மாவட்டம்லாம் அந்த கல்வராயன் மலையோட தொடர்புல இருக்கக்கூடிய பகுதிகள் அப்படிங்கிறது தெரியும். தெரிஞ்சுதான் மோகன்ராஜா kallakuruchi மாவட்டத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க. இந்த மோகன்ராஜும் வந்த உடனே வந்து விசாரணை மூலமாக அவர் வந்து கண்டுபிடிச்சிடுறாரு. என்னன்னா இங்க கள்ளச்சாராயம் அதிகமா காய்ச்சுறாங்க, இந்த கள்ளச்சாராயம் குடிச்சு ஒரு நாள் வந்து கண்டிப்பாக நிறைய மக்கள் சாக போறாங்க அப்படிங்கிற விஷயம் இவருக்கு தெரிஞ்சு போச்சு. இந்த கள்ளச்சாராயத்துக்கு எதிராக இவர் நடவடிக்கை எடுக்கிறார். இவர் நடவடிக்கை எடுக்கிறாரு அப்படிங்கிற விஷயம் இந்த கள்ளச்சாராய கும்பலுக்கு தெரிஞ்சிருது. அந்த கும்பல் நேரடியாக லோக்கல்ல இருக்கக்கூடிய திமுக கட்சிக்காரங்க இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி எஸ்பி வந்து இந்த மாதிரி கள்ளச்சாராயம் காய்ச்சக்கூடாதுன்னு சொல்றாரு, கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்கள பிடிக்கிறாரு, மிரட்டுறாரு அப்படின்னு சொல்லி திமுக கட்சிக்காரங்கள்ட்ட கள்ளச்சாராய கும்பல் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுது. உடனடியாக திமுக அந்த kallakuruchi மாவட்டத்தை சேர்ந்த திமுக புள்ளிகள், அந்த புள்ளிகள் எம்எல்ஏ உட்பட அனைவரும் என்ன பண்றாங்க, மோகன்ராஜுக்கு வந்து பிரஷர் கொடுக்குறாங்க. நீங்க கள்ளச்சாராயம் விஷயத்துல தலையிடக்கூடாது, கள்ளச்சாராயம் சம்பந்தமா யாரையும் பிடிக்க கூடாது, அவங்க காய்ச்சறதை நீங்க தடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி அந்த மாவட்ட எஸ்பி மோகன்ராஜுக்கு வந்து ஒரு எச்சரிக்கை விடுக்கிறாங்க. இதனால என்னடா இது, ஆளுங்கட்சியினரே இப்படி பண்றாங்களே, இதுக்கு மேல வந்து நாம நடவடிக்கை எடுத்தா நமக்கு தான் ஆபத்து, நம்ம மேல இவங்க நடவடிக்கை எடுப்பாங்க, இன்னும் வந்து ஒரு 8 மாசத்துல நம்ம டிரான்ஸ்பர் நம்ம முழுமையா வந்து ஓய்வு பெற போறோம், இந்த ஓய்வு பெறும்போது வந்து நல்ல பேரோட ஓய்வு பெறணும், இடையில வந்து பணியிடை நீக்கம் பண்ணிட்டாங்க, இதுல ஏதாவது ஒரு கெட்ட பேர் வந்து பிரச்சனை வந்துடக்கூடாது, நமக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாது அப்படின்னு பயந்துகிட்டு இவர் என்ன பண்ணிட்டாரு, இந்த திமுக கட்சிக்காரங்க இந்த அளவுக்கு ப்ரெஷர் கொடுக்குறாங்களே, இனிமே வந்து நாம இங்க வேலை பார்க்கணுமா அப்படின்னு முடிவு பண்ணி அவரே என்ன பண்ணியிருக்காரு, விருப்ப ஓய்வு கேட்டு லெட்டர் அனுப்பிச்சிட்டாரு மேலிடத்துக்கு, உள்துறை அமைச்சகத்துக்கு வந்து விருப்ப ஓய்வு கேட்டு மனு கொடுத்து என்ன காரணத்துக்காக நீங்க விருப்ப ஓய்வு கேட்கறீங்க அப்படின் போது இவர் வந்து என்னுடைய குடும்பத்துக்காக, குடும்பத்தோட நான் செலவிட விரும்புறேன், அடுத்த வருங்காலங்கள்லாம் வந்து குடும்பத்தோட இருக்கணும்னு நினைக்கிறேன், குடும்பத்துல சில பிரச்சனைகள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி குடும்பத்தை காரணம் காட்டி விருப்ப ஓய்வை வாங்கிவிட்டு மோகன்ராஜ் அவர்கள் சென்று விட்டார். ஆனா காவல்துறை வட்டாரத்துல என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னா, இந்த கள்ளச்சாராய கும்பலோட திமுகவினருக்கு தொடர்பு இருக்கு, இந்த கள்ளச்சாராய கும்பலும் kallakuruchi மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திமுகவினரும் சேர்ந்து அதிகமாக தொந்தரவு கொடுத்திருக்காங்க மாவட்ட எஸ்பி மோகன்ராஜுக்கு. அதனால மனமுடைந்து போன அவர் இன்னும் 8 மாசத்துல நம்ம ரிட்டையர் ஆக போறோம், சோ இப்பயே நம்ம விருப்ப ஓய்வு வாங்கிட்டோம் அப்படின்னா நல்ல பேரோட வந்து வெளியில போயிடலாம், ஒருவேளை வந்து கள்ளச்சாராயம் குடித்து நிறைய பேர் இறந்துட்டாங்க அப்படின்னா நம்ம பணியில இருக்கும்போது இவ்வளவு பேர் இறந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு கெட்ட பேர் வந்து நமக்கு வந்துடும், அதனால நாம முன்னாடியே விருப்ப ஓய்வு வாங்கிட்டு போயிடலாங்கிற முடிவு எடுத்துதான் மோகன்ராஜ் அவர்கள் விருப்ப ஓய்வு கேட்டு வாங்கிவிட்டு வேலையை விட்டுட்டு போயிட்டார்.
அவர் வேலையை விட்டுட்டு போனதுக்கு அப்புறமும் வந்து விமர்சனம் பண்ணாங்க, பாரு மோகன்ராஜ் வந்து கோழைத்தனமாக சென்று விட்டார் அப்படின்னு. ஆனா அவரோட கணிப்பு வந்து சரி. அவர் வந்து கண்டுபிடிச்சார் யார் யாரெல்லாம் கள்ளச்சாராயம் காய்ச்சுறாங்க, எங்கெங்க காய்ச்சுறாங்க, எல்லா டீட்டெயிலும் வந்து அவருக்கு தெரிஞ்சு போச்சு. ஸோ உள்ளூர்ல இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி திமுகவினரின் தொந்தரவால முன்னாள் எஸ்பி மோகன்ராஜ் விருப்ப ஓய்வு வாங்கிட்டு வெளியே போயிட்டாரு. இதுவே வந்து நமக்கு ஒரு ஆதாரம். இந்த திமுக அரசு தான் கள்ளச்சாராயம் காய்ச்சுகிறது. கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்கிறதுல இவர்களுக்கு கமிஷனும் செல்கிறது. ஏன்னா மக்களை குடிக்க வச்சு அதன் மூலமாக வருமானம் பார்த்து அரசாங்கம் நடத்தக்கூடிய கேடுகட்ட திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டுல இருக்காங்க. ஏன்னா இப்ப மற்ற அரசாங்கங்களோட அந்த அளவுக்கு கிடையாது. இங்க தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா மிக மோசமாக மக்களை முழுவதுமாக குடிக்க வச்சு அந்த வருமானத்திலேயே வாழ்ந்துட்டு இருக்கிற கவர்மெண்ட் தமிழ்நாடு கவர்மெண்ட். இதுலயே வந்து திமுக சொல்லவே தேவையில்லை. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கள்ளுக்கடையை இழுத்து மூடுவோம் 1970ல கருணாநிதி சொன்னது. அதற்கு பிறகு 90கள் காலகட்டத்துல நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் டாஸ்மாக் கடையை மூடுவோம் அப்படின்னாரு ஸ்டாலின். யாரு இவங்க கொண்டு வந்த டாஸ்மாக் கடையை இவங்களே மூடுவாங்களாம். இப்ப மறுபடியும் 2021 23ல என்ன சொல்றாங்க? 2021ல என்ன சொன்னாங்க? எதிர்கட்சியா இருந்து எலெக்ஷன் டைம்ல நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மதுக்கடைகளை மூடுவோம், மதுக்கடைகளை மூடணும்னு சொல்லி வீடு வீடா கருப்பு கொடி ஏந்தி போராட்டம் நடத்தினவங்க தான் இந்த திருட்டு திமுக. ஸோ இந்த திருட்டு கும்பல், இந்த திமுக கும்பல் தமிழ்நாட்டுல இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு கெட்ட பேர் தாங்க. தமிழ்நாட்டோட எந்த பிரச்சனையும் தீராது. நதிநீர் பிரச்சனையாக இருக்கட்டும், அல்லது வேலைவாய்ப்பு பிரச்சனையாக இருக்கட்டும், இல்ல இந்த கள்ளச்சாராய பிரச்சனையாக இருக்கட்டும், இல்ல ஊர்ல வந்து ரவுடிசம் அதிகமா இருக்கு, இந்த ரவுடிகள் தொந்தரவாக இருக்கட்டும், கட்ட பஞ்சாயத்து கும்பல், அப்புறம் வந்து ரியல் எஸ்டேட் தொழில் பண்றவங்கள்ட்ட பணம் அடிச்சு புடுங்குற கும்பல்கள், இந்த மாதிரியான ரவுடி கும்பல்களோட அட்டகாசம் எல்லாமே திமுக ஆட்சிக்கு வந்துட்டா தமிழ்நாட்டுல தலை தூக்கிடும். இது வந்து இன்னைக்கு நேத்து கிடையாது, காலம் காலமாக இப்படித்தான் நடந்துகிட்டு இருக்கு. திமுக ஆட்சிக்கு வந்துட்டாலே இந்த ரவுடி கும்பல்களுக்கு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தான். மக்களை வந்து அடிச்சு புடுங்கிறது, அடுத்தவன் சொத்தை அடிச்சு புடுங்கிறது, ECRல 6000 ஏக்கர் வளைச்சு போடுறது, கோயம்புத்தூர்ல பல ஆயிரம் ஏக்கர் வளைச்சு போட்டு ரியல் எஸ்டேட் போட்டு விற்கிறது, இப்படி இந்த திமுக குடும்பமே வந்து கூட்டு கொள்ளை பண்ணிட்டு இருக்கு தமிழ்நாட்டுல. இப்ப இந்த கள்ளச்சாராய விவகாரமே எதுக்கு இவங்க கள்ளச்சாராயம் காய்ச்சி குடிக்கிறது? இப்படி ஒரு 4 பேர் சாகட்டும், அப்பதான் டாஸ்மாக் விற்பனை அதிகமாகும். ஸோ டாஸ்மாக் விற்பனை, டாஸ்மாக்ல வரக்கூடிய மதுபானங்கள் யாரோடது? டிஆர் பாலுவோடது. திமுக குடும்பத்தினருக்கு சொந்தமான மது ஆலைகளிலிருந்து திமுக கட்சிக்காரங்களுக்கு சொந்தமான ஆலைகளும் இருக்கு. ஸோ அவங்களுடைய கட்சிக்காரங்க, குடும்பத்துக்காரங்க அவங்களோட மதுபான ஆலையிலிருந்து தான் தமிழ்நாட்டுக்கு டாஸ்மாக்களுக்கு அந்த சாராயம் போகுது. அப்போ டாஸ்மாக்ல வருமானம் அதிகமானால் அது இவர்களுக்கு லாபம். ஸோ இந்த கள்ளச்சாராயத்தை வந்து ஊக்குவிச்சு அதன் மூலமா இறப்புகளை வர வச்சு எல்லாரும் வந்து கள்ளச்சாராயம் குடிக்காதீங்க, கள்ளு குடிக்காதீங்க, வாங்க டாஸ்மாக்ல நாங்க வந்து எங்க கம்பெனில சொந்தமா தயாரிச்சு சரக்கு விற்கிறோம், சாராயம் விற்கிறோம், வந்து குடிங்க, குடிச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமா சாவுங்க, ஒரேடியா சாவாதீங்க அப்படின்னு சொல்றாங்க திமுக. வேற ஒன்றும் இல்லை.
அந்த காலத்துல எல்லாம் கல் இருந்துச்சுங்க, தென்னங்கல் இருக்கும், பனங்கல் இருக்கும். இந்த கல்லு எல்லாம் பாத்தீங்கன்னா உடம்புக்கு ஆரோக்கியமானது, இயற்கையானது. அந்த கல்லு குடிச்ச காலத்துல யாருக்கும் கிட்னி ஃபெயிலியர் இல்லை, லிவர் ஃபெயிலியர் இல்லை, உடம்புல சக்கரை நோய் இல்லை, பிளட் ப்ரெஷர் இல்லை, மற்ற இப்ப இருக்கக்கூடிய பல நோய்கள் வந்து அந்த காலத்துல கிடையாது அந்த கல்லு குடிச்ச காலத்துல. ஆனா திமுக ஆட்சிக்கு வந்த உடனே இந்த வெளிநாட்டு மதுபானங்களை விற்பனை பண்ணணும், வெளிநாட்டு மதுபானங்களை உள்ள கொண்டு வரணும் அப்படின்னா இந்த கல்லு கடைகள் இருக்கக்கூடாது. இந்த கல்லு கடை, கல்லு வந்து ரொம்ப ஆரோக்கியமானது உடம்புக்கு. ஸோ இந்த கல்லு கடைகளை வந்து காலி பண்ணிட்டோம் அப்படின்னா வெளிநாட்டு மதுபானங்களை நாம ஈஸியா வித்து அதன் மூலமா பலாயிரம் கோடி வருமானம் பார்க்கலாம் அப்படின்னு தான் இந்த திமுக குடும்பத்தை சேர்ந்தவர்கள், இந்த திமுக கட்சியினர், அப்புறம் இந்த ஈவேரா ராமசாமி நாயக்கர், இவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த திராவிட கும்பல் திட்டம் போட்டு கல்லு கடைகளை ஒழிச்சாங்க. தென்னை மரத்தை வெட்டுனாங்க, பனை மரத்தை வெட்டுனாங்க. ஸோ என்னமோ வந்து இவங்க மது ஒழிப்பு போராளி மாதிரி ஒரு நாடகத்தை பண்ணி வெளிநாட்டு மதுபானங்களை இவங்களே கொண்டு மெட்டீரியல் எல்லாம் கொண்டு வந்து இவங்களே லோக்கல்ல தயாரிச்சு இவங்களே கடை வச்சு இவங்களே விற்பனை பண்ணி வருமானம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க இந்த திமுக குடும்பம். ஸோ இதுல இருந்தாவது தமிழக மக்கள் புரிஞ்சிக்கணும், மது குடிக்காதீங்க, மது பழக்கத்துக்கு அடிமை ஆகாதீங்க அப்படிங்கிறத சொல்றோம். இப்போ இந்த திமுக குடும்பம் வந்து பாத்தீங்கன்னா எது எதுக்கோ வந்து பணம் கொடுக்கலாம், யாரோ எவ்வளவோ கடுமையா சாதிக்கிறாங்க. நிறைய மாணவர்கள் வந்து கஷ்டப்படுறாங்க, படிக்க பணம் இல்லாம கஷ்டப்படுறாங்க. நல்ல திறமை இருந்தும் அவங்களுக்கு வந்து கவர்மெண்ட் சப்போர்ட் இருந்தா இன்னும் பெரிய லெவல்ல போகலாம். ஸோ அந்த மாதிரியான திறமை உள்ள மாணவர்களை ஊக்குவிப்பதற்கு தமிழ்நாடு அரசாங்கம் நிதி ஒதுக்குறது கிடையாது. விளையாட்டுத்துறைக்கு சரியா நிதி ஒதுக்குறது கிடையாது. பல்வேறு துறைகள் இங்கே முடங்கி கிடக்குது. போக்குவரத்து துறையிலிருந்து மின்சாரத்துறையிலிருந்து எல்லாமே முடங்கி கிடக்கு, தொழில்கள் முடங்கி கிடக்கு. இவ்வளவு கஷ்டத்துல கவர்மெண்ட் இருக்கும் பொழுது சாராயம் குடிச்சிட்டு சாகுறவனுக்கு எதுக்கு 10 லட்சம்? பீகார்ல நிதிஷ்குமார் கவர்மெண்ட் இருக்கும்போது இப்படிதான் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தப்போ அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, கள்ளச்சாராயம் குடிச்சு யாராவது செத்தீங்கன்னா உங்க குடும்பத்துக்கு ஒத்த ரூபா பணம் கூட தரமாட்டோம், உங்களுக்கு வந்து நிவாரணங்கிற பேர்ல எதையுமே நீங்க நாங்க தரமாட்டோம், நீங்களும் கேட்கக்கூடாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டா அடிச்சு சொல்றாரு. அதற்கு பிறகுதான் அங்க கள்ளச்சாராயம் குடிக்கிறதே குறையுது. சாராயம் குடிச்சு சாகுறவனுக்கெல்லாம் நீங்க 10 லட்சம் 20 லட்சம் கவர்மெண்ட் பணத்தை தூக்கி கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா ஏற்கனவே கவர்மெண்ட் 7 லட்சம் கோடி நஷ்டத்துல போயிட்டு இருக்கு. உங்க சொந்த பணத்துல இருந்து எடுத்து கொடுங்க, திமுக கட்சி நிதியில இருந்து எடுத்து கொடுங்க, ஸ்டாலின் தன்னோட குடும்ப சொத்துல இருந்து எடுத்து கொடுங்க, உதயநிதி தன்னோட சொத்துல இருந்து எடுத்து கொடுக்கணும், இல்ல தயாநிதி மாறன் எடுத்து கொடுக்கட்டும், கலாநிதி மாறன் எடுத்து கொடுக்கட்டும், கனிமொழி எடுத்து கொடுக்கட்டும். திமுக குடும்பத்தினர் எல்லாரும் சேர்ந்து உங்களோட சொத்து தமிழ்நாட்டை கொள்ளடிச்சு தானே சொத்து சேர்த்து வச்சீங்க, அந்த பணத்தை எடுத்து கொடுங்க செத்தவங்களுக்கு. அது என்ன மக்கள் பணம் 10 லட்சத்தை தூக்கி தூக்கி கொடுக்கறது? யார் வீட்டு பணம் இது? என்னன்னா உங்க எல்லாமே வந்து உங்க அப்பா சம்பாதிச்ச பணமா? இதெல்லாம் எல்லாம் மக்கள் பணம். மக்கள் பணத்தை கொள்ளடிச்சுதான் உங்க குடும்பம் நீங்க கோடி கோடியா சம்பாதிச்சு சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அந்த பணத்தை கொள்ளடிச்சு கொள்ளடிச்சு வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இது இந்த மக்களுக்கும் புரிய மாட்டேங்குது. என்ன சொல்றது, நம்ம எத்தனையோ வீடியோ போட்டோம், எவ்வளவோ பேசிட்டோம்.
ஸோ மக்கள் திருந்துறபாடு இல்லை. இந்த கள்ளச்சாராய விவகாரம் தொடர்பாக மறுபடியும் ஆளுநர் அவர்கள் டெல்லிக்கு அறிக்கை அனுப்பியிருக்காரு, இங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் ஆட்சி செய்யறது சரியில்லை அப்படின்னு. ஸோ இந்த கள்ளச்சாராய விஷயத்தை காரணம் காட்டி ஆட்சியை கலைக்கலாம், அதற்கு டெல்லி கவர்மெண்ட்டுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அதிகாரம் உண்டு, ஆளுநருக்கு அதிகாரம் உண்டு. ஏற்கனவே Villupuram த்துல ஒரு 40 பேர் வந்து கடந்த முறை இறந்திருக்காங்க. இது மறுபடியும் ரெண்டாவது முறை இந்த ஆட்சியிலேயே இப்போ ஒரு 2 வருஷத்திலேயே 2 முறை அந்த மாதிரி மிகப்பெரிய சம்பவங்கள் நடந்திருக்கு. இப்போ திமுக காரங்க தான் காய்ச்சினாங்கிறதுக்கு ஆதாரம் இருக்கு. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்பதற்கும் ஆதாரம் இருக்கிறது. அந்த மோகன்ராஜ் வந்து ஏன் டிரான்ஸ்பர், அதாவது விருப்ப ஓய்வு வாங்கிட்டு வேலையை விட்டு போனாரு அப்படிங்கிறதுக்கும் காரணம் இருக்கிறது, பத்திரிகை ஆதாரம் இருக்கிறது. இதையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது ஆளுநர் அவர்கள் திமுக ஆட்சியை கலைக்கலாம், யாரையும் எதிர்பார்க்க வேணாம், நேரடியா உள்துறை அமைச்சர்கிட்ட பேசிட்டு பிரதமர்கிட்ட பேசிட்டு குடியரசுத் தலைவர்கிட்டையும் பேசிட்டு நேரடியாக தமிழ்நாட்டில் ஆட்சியை வந்து கலைச்சிட்டு கவர்னர் ஆட்சி கொண்டு வரலாம், தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, அதற்கு இந்த கள்ளச்சாராய விவகாரமே ஆதாரம் என்பதை சொல்லிக்கொண்டு விரைவில் திமுக ஆட்சியை கலைக்குமாறு கேட்டுக்கொண்டு இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமாக பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.